New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து பல சுவாரஸ்யமான விஷயங்கள் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் MGR அவர்களை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கும் நிறைய சுவாரஸ்யமான விஷயம்லாம் காத்துட்ருக்கு. வாங்க. MGR அவர்கள் எப்பவுமே அவருடைய படங்கள்ல ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் அவர் வந்து முக்கியத்துவம் கொடுப்பார். அதே போல தான் படத்தினுடைய வில்லனுக்கும் கொடுப்பாராம். ஸோ பொதுவாக மற்ற ஹீரோக்களுடைய படங்கள்ல வில்லன் அடிக்க வராங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனே வந்து ஹீரோ போயிட்டு வில்லனை அடித்து தும்சம் பண்ணுறது அப்படிலாம் இருக்குமா. ஆனால் MGR உடைய படங்களில் அவருடைய நோக்கம் வந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்குமா. அவருக்கு வந்து எந்த பக்கத்தில் ஃப்ரேம் வைக்கணும், எந்த பக்கத்துலேருந்து ஷூட் பண்ணால் அந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணால் அந்த சண்டை காட்சி ரொம்ப ரொம்ப நல்லா அமையும். அதே போல் கேமரா டைரக்ஷன் அந்த சமயத்தில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்டண்ட் கோரியோகிராஃபி டைரக்ட் அந்த டைரக்ஷன் அது எப்படி பண்ணணும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் எடிட், இந்த மாதிரி எல்லா நாலேஜும் அவருக்கு வந்துட்டு அதிகப்படிமையாகவே இருந்திருக்குது. ஏன்னா இவருடைய படங்களில் தான் பார்த்தீங்கன்னாலே சொல்லுவாங்க, இப்போ இந்த காலகட்டத்தில் கூட எல்லாரும் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, எஸ் நான் வந்து தலைவருடைய ஃபேனு, அதனால் தலைவர் மாதிரி அடி வாங்கினதுக்கு அப்புறமா தான் அடி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதுக்கு முன்னோடி MGR அவர்கள் தான். ஏன்னா ஒருத்தவங்க அடிக்க வராங்கன்னும் போது அதை விட்டுட்டு நான் மறுபடியும் அடிச்சிட்டேன்னா எல்லாம் சிரிப்பாங்க, அது வந்து அந்த அளவுக்கு தத்ரூபமாக இருக்காது. ஆனால் அதுவே வந்து வில்லன் வந்து என்னை அடிச்சுட்டான், அடி வாங்கினதுக்கு அப்புறமா என்னுடைய அடி நான் கொடுக்கும்போது அது வந்து ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்கும். அப்போ பார்க்குறவங்களுக்கும் வந்து ஆமாம் அடி வாங்கினதுக்கு அப்புறமா அடிச்சார் பாருங்க அப்படின்ற வந்து சொல்லும்போது ஈஸியாக கனெக்ட் ஆகும் அப்படின்றத படத்தினுடைய ஒவ்வொரு ஸ்டண்ட்லேயும் வந்து கரெக்டாக அதை ஃபோக்கஸ் பண்ணி அண்ட் எந்த அளவுக்கு எளிதில் ரொம்பவே உடம்பு ஆட்டிக்காமல் கொள்ளாமல், ஆனால் சண்டையினுடைய முழு இது எல்லாமே வந்து நம்ம கொடுத்து வேலை பார்த்தோம், அந்த சண்டை காட்சி கரெக்டாக வந்து மக்கள்கிட்ட போய் சேருது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரியான அந்த ஃப்ரேமை வந்து கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணுவாராம். அண்ட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சண்டை காட்சியில் எது எதெல்லாம் பண்ணணும் எது எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக அட்வைஸ் பண்ணி அந்த சண்டை காட்சியை ரொம்ப ப்ராப்பராக அப்படி எடுக்க வைக்கிறதுக்கான எல்லா யுக்திகளும் சொல்லித்தரக்கூடியவராம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டண்ட் கோரியோகிராஃபர், அதாவது ஸ்டண்ட் மாஸ்டரே சொல்லியிருக்கிறாரு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதுவும் இந்த ஸ்டண்ட் மாஸ்டர் யாருன்னா, இவர் வந்து தமிழில் மட்டும் கிடையாது, இவர் வந்து ஹிந்தி படங்கள்லையும் பல வெற்றி படங்களை பல பெரிய பெரிய படங்களுக்கு பெரிய பெரிய ஹீரோக்களுக்கு பண்ணவர் ஷோலே திவார் அவர்கள். அவருக்கே வந்து இப்படிப்பட்ட ஒரு நபரை நான் வந்து இந்தியாவிலே பார்த்ததில்ல, நான் நிறைய இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், ஆனால் இவருடைய அந்த விஷயம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் உண்மையிலே அமேசிங், சூப்பரானவர். அந்த அளவுக்கு அவருக்கு நாலேஜபிளாக இருக்கிறாரு, சினிமாவை பற்றியும் ஆடியன்ஸ் பற்றின பல்ஸை கரெக்டாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாரு. சூப்பரானது, எனக்கு ஒர்க் பண்ணதுலேயே ரொம்ப ரொம்ப த பெஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தவருன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இப்போ தெரியுதுங்களா சண்டை காட்சிகள் MGR அவர்களது நான் மட்டும் ரொம்ப ஸ்பெஷலுன்ட்டு. அந்த அளவுக்கு அவர் மெனக்கெட்டு எல்லாரையும் வந்து கரெக்டாக என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்றது நோக்கோட பண்ணியிருக்கிறாரு. அண்ட் MGR அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சிறுசேமிப்பு தலைவராக இருந்தபோது அப்போ அப் விளையாட்டுத்துறைக்கு நிதி திரட்டணுன்றதுக்காக சிங்கப்பூருக்கு திலீப் குமார் அவர்கள், அதுக்கப்புறமா வஹீதா ரஹமான், ஜெயலலிதா அவர்கள், இந்த மாதிரி பல நட்சத்திரங்களை கூட்டிக்கிட்டு அங்கே போய் ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக தான் இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா, அதாவது சிங்கப்பூரில் இதுக்கு முன்னாடி MGR அவர்கள் போகிறதுக்கு முன்னாடி எலிசபெத், குயின் எலிசபெத் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்களுக்காக தான் சிக்னல் எல்லாத்தையும் வந்து ஸ்டாப் பண்ணி அவங்களுக்கு வழிவிட்டு அந்த அளவுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு க்ரௌட் வந்து கேதர் ஆயிருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக இந்த மாதிரியான ஒரு ரெஸ்பெக்ட், இந்த மாதிரியான ஒரு க்ரௌடோடைய ரெஸ்பான்ஸ் எல்லாம் கிடைச்சது Puratchi Thalaivar MGR அவர்களுக்கு தானா. ஸோ அந்த அளவுக்கு கூட்டம் பயங்கரமாக சூழ்ந்துக்கிட்டு சிக்னல் எல்லாத்தையுமே வந்து ஆஃப் பண்ணி MGR அவர்களுக்காக எல்லாமே பண்ணியிருக்காங்க. இப்போ கூட எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா அப்படியே நடுராத்திரில கூட சிக்னல் வேலை செய்யும் அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஆனால் அப்படிப்பட்ட சிக்னல்லே வந்து டிராஃபிக்கே வந்துட்டு ஆஃப் பண்ணி நம்மளுடைய MGR அவர்களை வரவேற்றிருக்கிறாங்க. அண்ட் அங்கே வந்து நிகழ்ச்சியெல்லாம் நடந்ததுக்கப்புறமா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் கலந்துக்கிட்டு பேசியிருக்கிறாரு. ப்ரெஸ் மீட்னுடைய ப்ரெஸ் ரிலீஸ் இருக்குது இல்லை, அதை வந்து ஒரு ரிப்போர்ட்டர்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாரு. ஸோ வாங்கினது மட்டும் இல்லாமல் அது யார் எழுதுனாங்க அப்படின்ற அந்த ப்ரெஸ், அந்த ரிப்போர்ட்டருடைய சைன் வாங்கி இவர் தான் எழுதியிருக்காரு, இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கி எடுத்துக்கிட்டாரு. அண்ட் அங்கே வந்து அவருக்கு ஒரு ரொம்ப அழகான ஒரு டெலிஃபோன் வந்து ஒருத்தவங்க வந்து கிஃப்டாக கொடுத்துருக்குறாங்க. என்னதான் வந்து கிஃப்டாக இருந்தாலுமே கூட அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால அவர் போனதே வந்து இந்த சிறுசேமிப்பு தலைவராக இருந்ததுனால அதுக்கு வந்து நிதி திரட்டுறதுக்காக. அண்ட் இவர் அதுவும் இல்லாமல் பொலிட்டிக்கலாகவும் அவர் கொஞ்சம் நல்லாவே வந்துட்டு இருந்ததுனால இது நம்ம தேவையில்லாமல் நம்மளுக்கு ஒரு கருப்பு புள்ளியாக வந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த பரிசு கொடுத்தவர்கிட்டயே இந்த மாதிரி பரிசு கொடுத்தாங்க, இந்த மாதிரி கொடுத்துருக்கோம் சொல்லிட்டு அதையும் எழுதி அவங்களுடைய கையெழுத்தை போட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறார். இது எல்லாமே பிற்காலத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் ரைடு அப்படி இப்படின்னு ஏதாவது சும்மானா கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்களா, அதுக்காக ரெஃபரன்ஸ்க்காக இந்த மாதிரி லெட்டர்லாம் வாங்கியிருக்கிறாரு. அண்ட் இதே போல் எல்லாமே வந்து ப்ராப்பராக ஒன்று என்னதான் நம்ம பெரிய அளவில் கவர்மெண்ட்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறவங்களா இருந்தாலுமே கூட அதுக்காக எல்லாத்தையும் கிராண்டடாக எடுத்துக்க கூடாது, எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டாக ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கி தான் பண்ணணுன்றதுக்காக அடிமை பெண் படத்தில் வந்து ஒரு சிங்கத்தினுடைய சண்டை போடுற அந்த காட்சி இருக்கும்ல, அதுக்காக சிங்கத்தை வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறாரு MGR அவர்கள். அதுக்காக மைசூர் போய் மைசூர்லேருந்து ஒரு சிங்கத்தை வாங்கிட்டு வந்து சத்யா ஸ்டுடியோலேயே அந்த சிங்கத்துக்கு தனியாக கூண்டை போட்டு இந்த கூண்டில் ச அந்த சிங்கத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்ணி அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய கார்ப்பரேஷன் சென்னை மாநகராட்சி கிட்ட அதுக்காக கரெக்டான எல்லா ஃபார்ம், அதாவது எங்கெங்கெல்லாம் பெர்மிஷன் வாங்கணுமோ எல்லாமே கரெக்டாக வாங்கினதுக்கு அப்புறமா தான் ஷூட்டிங்கே ஆரம்பிச்சாங்களாம். ஸோ இந்த மாதிரி ஓகே பார்த்துக்கலாம், இப்போ இருக்க பல பேர் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், போகலாம் போயிட்டு அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு இத்தனைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாதவரா MGR அவர்கள் எல்லாமே இருந்தாலுமே கரெக்டான சேனல் மூலயமா கரெக்டான பெர்மிஷனை வாங்கினதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் அந்த வேலையை நம்ம வந்து ஆரம்பிப்போம், தேவையில்லாமல் ஒரு ஆரம்பிச்சுட்டு பாதியில் நிறுத்தக்கூடாதுன்றதுக்காக அந்த பெர்மிஷனையும் வாங்கிட்டு தான் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த அனுபவத்தெல்லாம் வந்து சத்யா ஸ்டுடியோனுடைய மேனேஜர் சந்திரன் அவர்கள் தான் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் MGR அவர்கள் அப்படின்னு சொன்னாலே டக்குன்னு எல்லாருக்கும் என்ன ஞாபகத்துக்கு வரும்? முக்கியமாக இந்த விஷயத்தை வந்து நம்ம MGR அவர்களுடைய சமாதிக்கு போனோம்னா பண்ணுவோம். என்னதுன்னு தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அவருடைய கை கடிகாரம் வாட்ச். MGR அவர்களுடைய வாட்ச் மற்ற வாட்ச் மாதிரி இருக்காது, நல்ல பெரிய டயல், ஒரு மேக்சிமைஸான ஒரு அன்சைஸ்டு வாட்ச் அப்படின்னு சொல்லலாம். அது மற்ற வாட்சில் பெரிய அந்த டயலை விட இன்னும் பெருசாகவே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாட்ச் வந்து என்ன ரகசியம், எதுக்காக அவர் இப்படி கட்டுறாரு, என்ன காரணத்துக்காக அவர் வந்து அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியிருக்கிறாரா அப்படின்றதுக்காக என்ன சீக்ரெட்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டிருக்கிறாங்க. எதனால இப்படி ஒரு வாட்ச்லாம் கட்டுறீங்க, இந்த வாட்ச் எதுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு சொல்லியிருக்கிறாரு, என்னை வந்து கூட்டத்தில் நான் வந்து ரசிகர்கள் மத்தியில் மாட்டிட்டுவேன்னா என்னை வந்து காப்பாத்துறதுக்கு ஒரு ஆயுதமாக இருக்கக்கூடியது இந்த வாட்ச் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க இப்படி கை இப்படி வாட்ச் இருக்குது, நம்ம வந்து ரசிகர்கள் மத்தியில் இப்படி இப்படி தள்ளுறோம் அப்படின்போது இந்த வாட்ச் பெரிய டயல் இப்படி வேகத்தில் போச்சுன்னா அவங்களுக்கு முகத்தில் படும்போது செம்மையாக அடிபடும், வலிக்கும். அந்த மாதிரி நம்ம கையை இப்படி பண்ணும்போது அவங்க முகத்துல அடிபற்றக்கூடாதுன்றதுக்காக கண்டிப்பாக நகர்ந்து நிற்பாங்க. ஸோ அது மூலயமா எனக்கு வந்துட்டு என் ரசிகர்கள்கிட்ட எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நான் பாட்டு கொஞ்சம் சுலபமாக போகிறதுக்கு, கையாளுறதுக்கு எனக்கு இந்த வாட்ச் வந்து உதவியாக இருக்குது, எனக்கு ஒரு காவலன் மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ட் அதே போல் அவருக்கு ரொம்ப அதாவது ஓய்வு நேரத்தில் அவருக்கு டைம் கிடச்சதுன்னா சீட்டாடுறதுக்கு ரொம்ப பிடிக்குமா. கார்ட்ஸ் எல்லாரும் உடனே தப்பாக எடுத்துப்பீங்க, பிளேயிங் கார்ட்ஸா ரம்மியா அப்படின்றதெல்லாம் வந்து தப்பான விஷயமாச்சு, தலைவரே அப்படி அந்த தப்புக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருந்திருக்கிறாரா அப்படின்லாம் நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை. எந்த ஒரு சீட்டுமே வந்து நம்ம சும்மா நம்மளோட நண்பர்களோட குடும்பத்தினரோட விளையாடுறதுல தப்பே கிடையாது. நீங்கள் காசு கட்டி அது ஒரு சூதாட்டமாக விளையாடினாதான் தப்பு. சீட்டுன்ட்டுல எது வச்சு வேணாலும் நீங்கள் காசை கட்டி சூதாட்டம் விளையாடினீங்கன்னா அது தப்பு. அப்படிதான் MGR அவர்களும் வந்து அவங்க நண்பர்களோட ஓய்வு நேரத்தில் காசு இல்லாமல் சும்மா விளையாடுவாராம். அப்படி அந்த விளையாட்டுல யாராவது தோத்து போயிட்டாங்கன்னா கையில தலைக்காணியை கொடுத்து தலைமையில வச்சுக்கிட்டு நான் தோத்துட்டேன் தோத்துட்டேன்னு சொல்லிட்டு சுத்தி வர சொல்லி அவங்கள வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாராம். இந்த மாதிரி ஓய்வு நேரத்துல அவர் அவங்களுடைய நண்பர்களோடையும் எல்லாரோடையும் சமமா ரொம்ப சகஜமா பழகி நேரத்தை வந்து செலவிடுவாராம். இது கண்டிப்பா கூட இருக்கிறவங்களுக்குலாம் அது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமா இருக்கும்ல. இதெல்லாம் கேட்கும் போதே ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வருது. இதெல்லாம் நேர்ல அனுபவிச்சவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ MGR அவர்கள் எந்த அளவுக்கு அவருடைய சொந்த வாழ்க்கையில கூட இருக்கிறவங்களுக்கு நேரத்தை கொடுத்தாரோ அதே போல் அவருடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அவரால் முடிஞ்ச எல்லா நேரத்தையும் கொடுத்து அவங்களோடையும் நிறைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறார். அது இது வரைக்கும் நம்ம சொன்ன நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதனால தான் இன்னிய வரைக்கும் நம்மளுடைய மனசில் நீங்காத மன்னனா தொடர்ந்து நிலைச்சு நின்றுட்டு இருக்கிறாரு. ஸோ எம்ஜிஆர் அவர்களை பற்றி நீங்கள் இன்னும் நான் வேறு எதை பற்றி பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இதே போல் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை காத்துட்ருக்கு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.